என்ன கீதா, நாளுக்கு நாள் உன் முடி இப்படி கம்மி ஆயிட்டே இருக்கு. பொண்ணுங்களுக்கு அழகே நல்ல நீளமான முடி இருக்கிறதா, ஆனால் உந்து இப்படி இருக்கு. அம்மா, ஏம்மா எப்போ பார்த்தாலும் என் முடியையே குறை சொல்கிறீங்க? நான் என்னம்மா பண்ண முடியும்? நான் நல்லா தான் சாப்பிட்றேன், அது சரியாக வளர மாட்டேங்குது. வேணும்னா உங்கள் பையனுக்கு நல்லா நீள முடி இருக்க பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. உங்களுக்கு மட்டும் முடி எப்படி இருக்கா? கம்மியாக தானே இருக்கு. அப்படி இருக்கும் போது என்ன குறை சொல்கிறீங்க? மருமகளை மட்டும் நல்லா முடி இருக்க பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அதில் திருப்தி ஆயிக்கோங்க. அப்படி ரொம்ப வெறுத்து போய் பேசினா கீதா. அதுக்கு அவ அம்மா சுஷீலா, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்றதுக்காக இப்படி கத்து கத்துன்னு கத்துற? நல்லதுக்கு தானே சொன்னேன். இப்போ வேணா என் முடி கம்மியாக இருக்கலாம், ஆனால் உன் வயசில் நான் இருந்தபோது எனக்கு எவ்வளோ முடி இருந்தது தெரியுமா? என் முடியை பார்த்து எல்லாரும் பொறாமப்படுவாங்க. ஆ அப்படி மறுபடியும் முடி பற்றி பேசினாங்க சுஷீலா அம்மா. அதை கேட்டோன்னே கீதாக்கு இன்னும் கோவம் அதிகமாக தான் வந்தது. ஏம்மா எப்போ பார்த்தாலும் முடி கிடுன்னே பேசிக்கிட்டு இருப்பியா? வாழ்கிறதுக்கு சாப்பாடு இருந்தால் போதும், முடி தேவையில்லைம்மா. அப்படி கோவமாக சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிட்டா கீதா. நடக்கிறத பார்த்து கீதாவோட அண்ணன் வேணும் சிரிச்சுக்கிட்டு இருந்தான்.
அம்மா, எதுக்குமா எப்ப பார்த்தாலும் அவளை வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கீங்க? இந்த காலத்துல யாருக்கு நீளமான முடி இருக்கு சொல்லுங்க? எல்லாம் ஷார்ட் ஹேர் தான் வச்சுக்கிறாங்க.
ஆ இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாம் ஃபேஷன் மாடர்ன்னுட்டு நல்லா ஷார்ட் ஹேர் தான் வச்சுக்கிறாங்க. எல்லாம் புரியுதுதா? அந்த காலத்தை பற்றிலாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? அந்த காலத்தில் பொண்ணுங்களோட முடி நீளமாக இருந்தாதான் மாப்பிள்ளை பொண்ணுங்களுக்கு சரின்னே சொல்லுவாங்க தெரியுமா? அவ்வளோ ஏன் உங்கள் அப்பாவே என்னோட முடியை பார்த்து தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதெல்லாம் உங்களுக்கு எங்கே புரிய போகுது? உனக்கு நீளமாக முடி இருக்க பொண்ணை பார்த்து வைக்கிறேன், அப்போ புரியும் உனக்கு. அப்படி சுஷீலா எந்த பொண்ணை பார்த்தாலும் அவளோட முடி பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. முடி தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க சுஷீலா. நாட்கள் போச்சு. வேணுக்கு சுஷீலா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லா ஃபோட்டோஸையும் பார்த்து எல்லா பொண்ணுங்களையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க சுஷீலா. இதை கவனிச்ச வேணு,
என்னம்மா, ஒரு பொண்ணு கூடயா உங்களுக்கு பிடிக்கல?
அண்ணே, பொண்ணுங்க ஃபோட்டோவை நீ பார்த்து தான் செலக்ட் பண்ணும். கல்யாணம் உனக்கா இல்லை அம்மாக்கான்னு டவுட்டாக இருக்குன்னு. அம்மா பார்த்து எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜென்மத்தில் உனக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தான். எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்கு. கீதா, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? அவனுக்கு எந்த மாதிரி பொண்ணு பிடிக்கும்னுட்டு எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அப்படி சொல்லிட்டு ஒரு பொண்ணோட ஃபோட்டோ பார்த்தாங்க சுஷீலா. அட, இந்த பொண்ணு பார்க்க அழகா லட்சணமா இருக்கா அப்படின்னு சுஷீலா சொன்னோன்னே வேணு ரொம்ப சந்தோஷமா,
ஆமாவாமா, அழகா இருக்காளா?
வேணு, இந்த பொண்ணை ஃபோட்டோவில் பார்க்கறத விட நேரில் பாரு, அழகா இருப்பா அப்படி சொன்னாங்க சுஷீலா அம்மா. அடுத்த நாளைக்கே பொண்ணு வீட்டில் தகவல் சொல்லி அனுப்பிச்சாங்க, பொண்ணு பார்க்க வரோன்னுட்டு. சுஷீலா, கீதா, வேணு மூணு பேரும் பொண்ணு வீட்டுக்கு போனாங்க. வேணு அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருந்தான். வேணுவோட தங்கச்சி கீதாக்கு அந்த பொண்ணை பார்த்தோன்னே ஆச்சரியமா இருந்தது. அந்த பொண்ணுக்கும் கீதாவை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அப்ப கீதா அந்த பொண்ணு கிட்ட இப்படி கேட்டா, ஸ்னேகா, நீயா?
அப்படி ரொம்ப கத்தி கேட்டா கீதா. கீதாவை பார்த்த ஸ்னேகாக்கும் அதிர்ச்சியில் கீதா கிட்ட இப்படி கேட்டா, நானும் அதே தான் யோசிச்சுட்டு இருந்தேன் கீதா, நீயா எப்படி நடக்கிறத பார்த்து அங்கிருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ சுஷீலா, கீதா, இந்த பொண்ணை உனக்கு முன்னாடியே தெரியுமா என்ன? அம்மா, நானும் ஸ்னேகாவும் காலேஜில் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்மா. அவள் ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்ல பொண்ணு. நல்லதா போச்சுமா கீதா, உங்க அண்ணன் கிட்ட பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேளு. அண்ணன் என்ன அண்ணியை பிடிச்சிருக்கா அப்படின்னு கீதா வேணு கேட்டோன்னே வேணு அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இப்படி சொன்னாரு.
எனக்கு இந்த பொண்ணை விட பொண்ணோட நீளமான முடி ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா இவ்ளோ நாள் சொல்லும் போது தெரியல, ஆனா இவ்ளோ அழகான முடிய நான் பார்த்ததில்ல. அவ அந்த முடியில ரொம்ப அழகா இருக்கா.
அப்படி வேணு அந்த பொண்ணோட முடிய புகழ்ந்து பேசினா. அண்ணன் போதும் போதும் நிப்பாட்றியா? விட்டா அவ முடிய பத்தி மட்டுமே பேசுவ போல இருக்கே. சரி, பொண்ணை பிடிச்சிருக்கு தானே, கல்யாணத்துக்கு ஓகேவா? அடியே கீதா, இன்னுமா புரியல? அவன் பொண்ணை பிடிச்சிருக்குன்றத இப்படி சொல்லியிருக்கான், அப்புறம் என்ன? ஸ்னேகாக்கும் வேணுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போனதுனால கொஞ்ச நாட்கள்லயே ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரு நாளைக்கு, பாத்தியாடா வேணு, உனக்கு நல்ல பொண்ணா பார்த்துட்டேன்
ஆமாமா, ஸ்னேகாவோட முடிய பார்த்து நான் விழுந்துட்டேமா
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேசுறத கேட்ட கீதா அவங்க கிட்ட வந்து இப்படி சொன்னா, அப்பப்பப்பா ஆரம்பிச்சிட்டிங்களா உங்க முடி பைத்தியத்தை? ஏன்னா அம்னா தான் இவ்வளோ நாள் இப்படி ஜட பைத்தியமா இருந்தாங்க, இப்போ நீயுமாண்ணா?
இது பைத்தியம் கிடையாது கீதா. வேணும்னா ஒரு தடவை உன் அண்ணியோட முடிய நீ கூட பாரு, எவ்வளவு அழகா இருக்கா உன் முடின்னுட்டு. உனக்கும் ஆசை வரும் அந்த மாதிரி முடி வளர்க்கணும்னுட்டு. அவ்வளவு அழகா இருக்கு.
அப்படி வேணு ஸ்னேகாவை ரொம்ப புகழ்ந்தும் கீதாவை ரொம்ப தாழ்த்தி பேசினா. அது கீதாக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. ஒரு நாளைக்கு ஸ்னேகா அவளோட நீளமான முடிக்கு எண்ணெய் வச்சு சிக்கு எடுத்துக்கிட்டு இருந்தா. இதை கவனிச்ச சுஷீலா அம்மா அவகிட்ட, அம்மாடி மருமகளே, இவ்வளோ நீளமான முடி உந்து, அதுக்கு நீ ஒருத்தியே எப்படி எண்ணெய் வைக்க முடியும்? நான் இருக்கேல, அத்தை உனக்கு வச்சு விடுறேன் அப்படி சொல்லிட்டு சுஷீலா அம்மா ஸ்னேகா முடிக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க. இதை கவனிச்ச கீதாக்கு ரொம்ப பொறாமையா இருந்தது. ச்சே, இவ்வளோ வருஷமா நான் இருக்கேன், ஒரு நாள் கூட அம்மா எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டதே இல்லை. இவ வந்தே ரெண்டு மூணு மாசம்தான் அது, அதுக்குள்ள அவ மேலே இவ்வளோ பாசமா இருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு தெரியுமா? அப்படி வருத்தப்பட்ட கீதா கொஞ்ச நேரம் கழிச்சு சுஷீலா அம்மா கிட்ட போய் இப்படி கேட்டா, அம்மா என் முடிக்கு கூட எண்ணெய் தேய்ச்சி விடுறியாம்மா அப்படின்னு கீதா கேட்டதோ அதுக்கு சுஷீலா, உனக்கு இருக்கிறதே இவ்வளோ கம்மியான முடி, அதுக்கு நான் வேற வந்து எண்ணெய் வைக்கணுமா? எல்லாம் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க சுஷீலா அம்மா. அதை கவனிச்ச ஸ்னேகா, கீதா வா, நான் உனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறேன் வா அப்படின்னு ஸ்னேகா கேட்டா. அதுக்கு கீதா ஸ்னேகா மேலே கோவப்பட்டு, ஒரு அவசியமும் இல்லை, எல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படி ரூம்குள்ளே போய் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா கீதா. இப்படி அடிக்கடி கீதா முடியை தாழ்த்தி தாழ்த்தி பேசிட்டு இருந்தாங்க சுஷீலாவும் வேணுவும். அது ரொம்பவும் ஹர்ட் ஆச்சு கீதாக்கு. ஒரு நாளைக்கு அவ, ஷே, இவங்க யாருக்குமே என் மேலே பாசமே இல்லைல்ல. அவ ஏதோ என் ஃப்ரெண்ட் ஆச்சேன்னுட்டு என் அண்ணாவோட கல்யாணத்துக்கு நான் ஓகே சொன்னேன். ஆனால் இவ இங்கே வந்து என்னையே காலி பண்ணிட்டு இருக்கா. முடி இருக்குன்றதுக்காக இல்லாதவங்கள அப்படி பேசலாமா? அது அடுத்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆவேசப்பட்ட கீதா யூடியூப்பில் முடி வளர்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்து நிறைய ப்ராடக்ட்ஸை வாங்கினா. அதெல்லாம் வாங்கி தலையில் தேய் தேய்ன்னு தேய்ச்சா. கொஞ்ச நாட்டிலே இருந்த முடியும் கொட்ட ஆரம்பிச்சது கீதாக்கு. வேறு வேறாக கொட்டுச்சு, முடி கம்மியாயிடுச்சு.
என்ன கீதா, நாளுக்கு நாள் இருக்கிற முடி எல்லாம் கொட்டிக்கிட்டே போகுது. கொஞ்ச நாள்ல ஏன் முடி மாதிரி வந்து வரும், அப்புறம் மொட்டையாயிடும் போல இருக்கே.
அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சா வேணு.
சிரிப்பு தாங்க முடியல. வேணும்னா உன் அண்ணிக்கிட்ட முடி வளர்றதுக்கு அவ என்ன பண்றான்னு கேட்டு நீயும் பண்ணு.
அண்ணா, உன் அட்வைஸ் ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படி ரொம்ப கோவமாக சொன்னா கீதா. கொஞ்ச நாள்லே இருந்த முடியெல்லாம் கொட்டி போய் கீதாவோட மண்டை மொட்டை ஆயிடுச்சு. என்னென்னவோ ப்ராடக்ட்ஸ் போட்டு அவ முடி மொட்டை ஆயிடுச்சு. இதை பார்த்து சுஷீலாவும் வேணுவும் அவளை கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் கிண்டல் பண்ணாங்க. என்ன கீதா, மொத்தமாக மொட்டை ஆயிட்ட, பேசாமல் உன் அண்ணிக்கிட்ட கொஞ்சம் முடியை கடன் வாங்கி ஒட்ட வச்சுக்கோ அப்படி ரொம்பவும் கிண்டல் பண்ணாங்க சுஷீலாமா. கீதாக்கு கோவம் இன்னும் அதிகமாச்சு. ராத்திரி ஸ்னேகா தூங்கிட்டு இருந்த போது கோவம் தாங்க முடியாமல் கீதா அவளோட முடியை வந்து கட் பண்ணிட்டா. அவ ஜடையை வெட்டிட்டா. காலையில் ஸ்னேகா எந்திரிச்சு பார்த்ததும் அவள் முடி கம்மியாக இருந்தது. ஜடை எல்லாம் இல்லாததை பார்த்து ஸ்னேகா அலர்னா. என்னங்க என்னங்க என் முடியை யாரோ கட் பண்ணிட்டாங்கங்க, வாங்க அப்படி ரொம்ப அலறி அலறி கத்திக்கிட்டு இருந்தா ஸ்னேகா. அப்போ வேணுவும் சுஷீலாவும் வந்து ஸ்னேகாவை சமாதானப்படுத்தினாங்க. அம்மாடி மருமகளே, யாருமா உன் முடியை வெட்டினா? வெட்டினவங்க கைக்கு ஏதாவது வரட்டும் அப்படி சுஷீலாமா திட்டிட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்க்க நின்றுட்டு இருந்த கீதா மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஸ்னேகா கீதாவை பார்த்தோன்னே அவளுக்கு எல்லாமே புரிஞ்சுது. அத்தை, இது வெறும் முடிதான் அத்தை, இது ஒன்றும் தங்கம் கிடையாது. கொஞ்ச நாள் விட்டா அதுவே மறுபடியும் வளர்ந்துரும், யாரையும் திட்டாதீங்க அப்படின்னு சுஷீலாமா கிட்ட சொன்னா ஸ்னேகா. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஸ்னேகாவே கீதா கிட்ட போய், கீதா, நீயும் நானும் காலேஜில் எவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். ஆனால் என்னை இப்போ ஒரு எனிமி மாதிரி பார்க்குறியே, எதுக்கு இதெல்லாம்? இந்த முடி தானே காரணம். இப்போ என் முடியை வெட்டிட்ட உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு ஸ்னேகா சொன்னோன்னா கீதாக்கு பயம் வந்தது. பயப்படாத கீதா, இந்த விஷயத்தை நான் யார்கிட்டேயும் சொல்ல மாட்டேன். இந்த முடினால தானே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கெட்ட போது. உன்னோட முடி வளர வரைக்கும் என் முடியை நான் வெட்டிக்கிட்டே இருக்கேன். உனக்கு எவ்வளோ முடி வளருதோ அந்த அளவுக்கு மட்டும் நான் முடி வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப் இந்த முடியால் கெட்டு போயிடக்கூடாது கீதா அப்படின்னு ஸ்னேகா சொன்னான கீதாக்கு அவ செஞ்ச தப்பு எல்லாமே புரிஞ்சுது. உடனே கீதா ஸ்னேகா கிட்ட மன்னிப்பு கேட்டா. அன்னிலிருந்து கீதாவும் ஸ்னேகாவும் பழையபடி ஒத்துமையாக இருந்தாங்க.
ஹாசினி பட்டணத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று நடத்திட்டு இருந்தா. அவ ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற பிரியாணினா அங்கே இருக்க மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். யார் அவ ஹோட்டலுக்கு வந்தாலும் கண்டிப்பாக பிரியாணி சாப்பிட்டுட்டு தான் போவாங்க.
மேடம், என் வாழ்க்கையிலே இப்படி ஒரு ருசியான பிரியாணிய நான் சாப்பிட்டதே இல்லை தெரியுமா? எப்படி இந்த பிரியாணிய பண்றீங்க மேடம், கொஞ்சம் சொல்லுங்களேன்
அப்படின்னு ஒரு கஸ்டமர் ஹாசினியை கேட்டாரு. அதுக்கு ஹாசினி சிரிச்சுக்கிட்டே, thank you for the compliment sir. ஆனால் நான் எப்படி சார் ரகசியத்தை சொல்ல முடியும்? எங்கள் ஹோட்டலோட ரகசியமே அதுதான். வியாபாரத்தோட ரகசியத்தை வெளியே சொன்னால் எல்லாரும் அதை பண்ணுவாங்க. அப்புறம் நான் எப்படி ஹோட்டலை நடத்துறது? அதனால யாருக்கும் சொல்ல முடியாது சார் அப்படின்னு சொன்னா ஹாசினி. இப்படி யார் வந்து அந்த பிரியாணியோட ரெசிபியை கேட்டாலும் ஹாசினி அவங்களுக்கு சொல்லவே மாட்டா. நல்லபடியாக அவளோட ஹோட்டல் வியாபாரத்தில் முன்னேறிக்கிட்டு இருந்தா ஹாசினி. ஹாசினியோட அக்கா வெண்ணிலா மட்டும் கிராமத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. தங்கச்சியோட பெருமைகளை அங்கே இருக்க எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பா. என்ன வெண்ணிலா, உன் தங்கச்சி பட்டணத்துல பெரிய ஹோட்டல் வச்சு நல்லா சம்பாதிக்கிறாளாமே, கேள்விப்பட்டேன். என்ன சீதா, இந்த விஷயம் உனக்கு இப்பதான் தெரியுமா? என் தங்கச்சி பட்டணத்துல நல்லா சம்பாதிக்கிறா. அவ ஹோட்டல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதுவும் அவ ஹோட்டல்ல செய்யற பிரியாணினா மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு ஃபேமஸ் அவ. அவ கையால செய்யற பிரியாணி சாப்பிட்றத எல்லாரும் பாக்கியமா நினைக்கிறாங்களாம். அப்படி வெண்ணிலா அவ பாக்குறவங்க கிட்ட, அவகிட்ட வந்து பேசுறவங்க எல்லார்கிட்டயும் தங்கச்சிய பெருமையா சொல்வா. சித்தப்பா சித்தப்பா நில்லுங்க நில்லுங்க, தெரியும்ல பட்டணத்துல என் தங்கச்சி இருக்காளே ஹாசினி, அவ ஹோட்டல்ல செய்யற பிரியாணினா. அம்மாடி வெண்ணிலா, போதும் போதுமா நிப்பாட்டு. நீ என்ன சொல்ல போறேன்னு நானே சொல்றேன். பட்டணத்துல உன் தங்கச்சி இருக்கா, அவ நடத்துற ஹோட்டல் ஃபேமஸ். அதுவும் அவ கையால செய்யற பிரியாணி அந்த ஹோட்டல்ல ரொம்ப ஃபேமஸ். இதை தானம்மா சொல்ல வந்த? அட ஆமா சித்தப்பா, இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஆமாடி வெண்ணிலா, தினமும் இதானே நடக்குது. தினமும் நான் இதே வழியில வருவேன். என் வழிய மடக்கி எப்பயும் தங்கச்சி பத்தியும் அவ நடத்துற ஹோட்டல் பிரியாணி பத்தியும் பெருமையா சொல்வ. ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, தினமும் இது தானம்மா சொல்ற.
இப்படி வெண்ணிலா பார்க்குறவங்க எல்லார்கிட்டயும் தினமும் சொன்ன விஷயத்தையே சொல்லிட்டு இருப்பா. தங்கச்சி பத்தி, ஹோட்டல் பத்தி, பிரியாணி பத்தி சொல்லிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலாவோட ஃப்ரெண்ட் கீதா அவளை பார்க்க வந்தா. என்ன வெண்ணிலா, என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? நான் என்ன பண்ண போறேன், எதுவும் இல்லை. அம்மா தெரியுமா உனக்கு, பட்டணத்துல என் தங்கச்சி நடத்துகிற ஹோட்டல் தான் ஃபர்ஸ்ட் ஹோட்டலாமே. அப்பப்பா ஆரம்பிச்சிட்டியா உன் தங்கச்சி புராணத்தை? போதும்டி. ஆமா, நீ என்ன அவ மேல அவ்வளோ பாசமா இருக்க? ஆனா ஒரு தடவை கூட உன் தங்கச்சி உன்னை அவ நடத்துற ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனதே இல்லையே. அவ நடத்துறத பார்க்காம எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்க.
அப்படின்னு வெண்ணிலாவோட ஃப்ரெண்ட் கீதா கேட்டோன்னா வெண்ணிலா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சா. அப்ப அவ, பட்டணத்துல என் தங்கச்சி நேரம் பார்க்காம உழைச்சிட்டு இருக்கா, அவளுக்கு எங்க நேரம் இருக்கு என்ன கூட்டிட்டு போறதுக்கு? என்னை வர சொன்னா ரெண்டு மூணு தடவை, ஆனா நானும் எதுக்கு போய் அவளை டிஸ்டர்ப் பண்ணணும்னு போல அப்படின்னு போய் சொன்னா வெண்ணிலா. அதுக்கப்புறம் அவ ஃப்ரெண்ட் கீதா கிட்ட நம்ம இன்னொன்னு நாளைக்கு சந்திக்கலான்னுட்டு சொல்லி அனுப்பி வச்சுட்டா. கீதா போனதுக்கு அப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சா வெண்ணிலா. ஆமால, கீதா சொன்னது கூட சரிதான். இது வரைக்கும் என் தங்கச்சி அங்க வான்னு என்ன ஒரு தடவை கூட கூப்பிடலையே, ஏன்னு தெரியலையே அப்படின்னு வெண்ணிலா யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் வெண்ணிலாக்கு ஹாசினி கிட்ட இருந்து கால் வந்தது. ஹாசினி, எப்படி இருக்க? இப்பதான் உன்னை பத்தி நினைச்சேன். நேரத்துக்கு சாப்பிட்றல்ல, தூங்குறல்ல? அக்கா, தினமும் என்னை பத்தி யோசிக்கிற. நான் இங்க எப்படி இருக்கேன், என்ன சாப்பிட்றேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல கிளம்பி என் ஹோட்டலுக்கு வா அப்படின்னு ஹாசினி சொன்னானா வெண்ணிலா அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அடுத்த நாளே ஹாசினியோட ஊருக்கு கிளம்பி போகணும்னு நினைச்சா. பட்டணத்துக்கு போய் ஹாசினியோட பெரிய ஹோட்டலை பார்த்து ஆச்சரியப்பட்டா வெண்ணிலா. வாயடைச்சு போன வெண்ணிலா அவ தங்கச்சி கிட்ட, ஹாசினி, இவ்வளோ பெரிய ஹோட்டலா உன்னது? இதுவே நம்ம ஊர் சைஸ்க்கு இருக்கும் போல இருக்கே. <laughs> வெளியே பார்த்துட்டே நின்றுட்டு உள்ள வந்து பாருக்கா, ஆச்சரியப்படுவ. அப்படி அவ அக்காவை ஹோட்டலுக்குள்ள கூட்டிட்டு போனா ஹாசினி. அவ அக்காக்கு எல்லாத்தையும் சுத்தி காட்டினா. அப்பப்பா ஹாசினி, எவ்வளோ பெரிய ஹோட்டல் இது! சுத்தி சுத்தி நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது. உன் கையால பண்ற பிரியாணி எனக்கு கூட சாப்பிட்றேன் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட கேட்டா. உடனே ஹாசினி கிச்சனுக்குள்ள போய் அவ கையால செஞ்ச பிரியாணி எடுத்துட்டு வந்து வெண்ணிலா கிட்ட கொடுத்தா. அதை சாப்பிட்ட வெண்ணிலா, ஹாசினி, இந்த பிரியாணியில என்ன கலந்திருக்க, ரொம்ப நல்லா இருக்கே அப்படி ரொம்ப ஆச்சரியமா கேட்டா வெண்ணிலா. அதுக்கு ஹாசினி, நீயும் அக்கா எல்லாரும் இங்க என்ன அதே கேள்விதான் கேக்குறாங்க. நீ என் சொந்த அக்காவா இருந்தாலும் வியாபார ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்ட. அது அது இல்ல ஹாசினி, நீ இப்ப பண்ணிருக்கியே அந்த பிரியாணி, அது இன்னைக்கு செஞ்ச பிரியாணி இல்ல, போட்டிருக்க மசாலா எல்லாம் கூட புதுசு கிடையாது அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஆச்சரியப்பட்ட ஹாசினி அவகிட்ட, அக்கா எப்படி கண்டுபிடிச்ச? நான் சாப்பிட்டா கூட இது இன்னைக்கு பண்ண பிரியாணி இல்லைன்னு சொல்ல மாட்டேனே, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஹாசினி, உனக்கு நான் தான் சமையலே சொல்லி கொடுத்தேன், எனக்கு எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்காம இருக்க தெரியும் சொல்லு? ஆனா நீ தப்பு பண்ற ஹாசினி, உடனே இதெல்லாம் மாத்திடு. அக்கா, இங்க இருக்க எல்லா ஹோட்டல்லையும் இப்படிதான் இருக்கும், நீ எதுவும் டென்ஷன் ஆகாத அப்படின்னு சமாதானம் சொன்னா ஹாசினி. ஹாசினி, நான் இங்க இல்ல, நான் ஊருக்கு கிளம்புறேம்மா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அவசர அவசரமா ஊருக்கு கிளம்பி போனா. ஊருக்கு வந்த நாள்ல இருந்து அவ தங்கச்சிய பத்தி யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேசல வெண்ணிலா. அதை கவனிச்சவங்க, ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உன் தங்கச்சிய பத்தி ஒரு வார்த்தை கூட யார்கிட்டயும் பேசல, என்ன? அது அது எதுவும் இல்ல அப்படி மழுப்பிக்கிட்டே இருந்தா வெண்ணிலா. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹாசினியோட ஹோட்டலுக்கு ஃபுட் டெஸ்டிங் ஆஃபீஸர் வந்தாரு. ஹாசினி ஹோட்டல்ல இருக்க ஃபுட்டை டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப ஹாசினி வந்து, சார், என்னாச்சு சார்? எதுக்கு எங்கள் ஹோட்டல் ஃபுட்டை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மேடம், உங்க ஹோட்டல் மட்டும் இல்ல, இந்த சிட்டில இருக்க எல்லா ஹோட்டலையும் நாங்க செக் பண்ணிட்டு இருப்போம். உங்க ஹோட்டல் டேஸ்ட் நல்லா இருந்தாலும் குவாலிட்டி இல்லைன்னு கேள்விப்பட்டோம். ஆயில் சுத்தமான ஆயில் இல்ல, நேத்தி பொருட்கள்னு கேள்விப்பட்டோம். இதெல்லாம் கேள்விப்பட்டுதான் உங்க ஹோட்டல்ல செக் பண்ணலான்னுட்டு வந்திருக்கோம்.
ஐயோ சார், யாரோ எங்கள் ஹோட்டலை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஹோட்டலெல்லாம் அப்படி நடக்காது சார்.
செக் பண்ணி சொல்ல வேண்டியது நான் மேடம்.
அப்படி ஹாசினி எவ்வளோ தடவை சொல்லியும் ஃபுட் ஆஃபீஸர் கேட்காம ஹாசினி ஹோட்டல்ல இருந்த எல்லா சாப்பாடையும் டெஸ்ட் பண்ணாரு. அப்போ ஒரு வாரமாக ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த சிக்கன் மக்ரன் எல்லாம் பார்த்தாரு. ஃபுட்டு கலராக தெரியறதுக்காக கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறத பார்த்தாரு. எண்ணெய் கூட சுத்தமான எண்ணெய் இல்லை. இதெல்லாம் பார்த்த ஆஃபீஸர் ஹாசினி கிட்ட,
மேடம், நீங்க தயாரிக்கிற ஃபுட்டு எதுவுமே ஆரோக்கியமானது இல்ல. அதனால நாங்க உங்க ஹோட்டல்ல சீல் வைக்கிறோம்.
அப்படி அந்த ஆஃபீஸர் ஹாசினியோட ஹோட்டலுக்கு சீல் வச்சுட்டாரு. வேற வழி இல்லாததுனால ஹாசினி அவ ஊர்ல இருக்க அக்கா கிட்ட போனா. விஷயத்த கேள்விப்பட்ட எல்லாரும் அக்கா தங்கச்சியை திட்டிட்டு இருந்தாங்க. ஹாசினி செத்து போயிடலான்னு கூட நினைச்சா. அப்ப அக்கா வெண்ணிலா அவளை சமாதானப்படுத்த, இந்த சின்ன விஷயத்துக்கே இறந்து போயிடுவியா ஹாசினி? வாழ்க்கையில எல்லாத்தையும் தைரியமா எதிர்கொள்ளணும். இப்பதான் நம்ம வாழ்ந்து காட்டணும். உனக்கு நல்ல பிரியாணி செய்ய நான் சொல்லித்தரேவா. வெண்ணிலா அப்படி சொல்லிட்டு ஹாசினியை உள்ள கூட்டிட்டு போயிட்டு எந்தவித கலர், கெமிக்கல், பழைய இது எதுவுமே யூஸ் பண்ணாம குக்கர்ல பிரியாணி பண்ணா. ஹாசினி, இந்த பிரியாணியை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. ஹாசினி வெண்ணிலா செஞ்ச பிரியாணியை ஒரு வாய் சாப்பிட்டதும் அவளுக்கு ரொம்ப ருசியா இருந்தது. அக்கா, இந்த பிரியாணி எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? இவ்வளோ ருசியான பிரியாணியை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. எப்படிக்கா பண்ண அப்படின்னு ஹாசினி வெண்ணிலாவை கேட்கவும், அப்ப குக்கர்ல எப்படி பிரியாணி பண்ணோன்ற கதைய வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொன்னா. அக்கா, இதே மாதிரி சிட்டியில பிரியாணி கடை ஓபன் பண்ணா எவ்வளோ நல்லா ஓடும் தெரியுமா? அவ்வளோதானே ஹாசினி, இப்பவே பட்டணத்துக்கு போலாம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினி ரொம்ப சந்தோஷப்பட்டா. தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு ஹாசினியும் அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் சிட்டிக்கு போனாங்க. அங்க சின்ன குடிசையில குக்கர் பிரியாணின்னு போர்டு போட்டு பிரியாணியை விற்க ஆரம்பிச்சாங்க. வெண்ணிலா பிரியாணி சமைச்சு தரவும் அதை நல்லா சேல்ஸ் பண்ணுவா ஹாசினி. அவங்க குக்கர் பிரியாணிக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. படிப்படியா அவங்க நல்லபடியா முன்னேறிக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு ஃபுட் ஆஃபீஸர்ஸ் வந்து குக்கர் பிரியாணியை நல்ல விதமாக சமைக்கிறாங்களான்னுட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க.
மேடம், நீங்க எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாம, பழைய பொருட்கள் யூஸ் பண்ணாம சூப்பரா பிரியாணி தயாரிக்கிறீங்க. இந்த காலத்துல இப்படி இருக்கிறது ஆச்சரியம்தான்.
இப்படி வெண்ணிலா ஹாசினியோட குக்கர் பிரியாணி பற்றி ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. நிறைய பேர் அங்கே வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.